கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் இந்த கிறிஸ்மஸ் அன்று உங்களோடு பேசுவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், ஏசாயா 52ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அஸ்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்ற வேத வசனம். எழும்பு எழும்பு சியோனே என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகிலே எதற்காக வந்தாரோ அந்த நோக்கத்தை அவர் நிறைவேற்றினார். அவர் வந்த நாளாக, ஒளியாய் இந்த பூமியில் பிரகாசித்த அந்த நாளாக, அந்த இரட்சணியம் இந்த பூமியிலே காணப்பட்ட நாளாக ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்த நாளிலே உலகமெங்கும் கொண்டாடி வருகிற இந்த நாளை குறித்து தேவன் சொல்லுகிறார், எழும்பு எழும்பு. ஏன் எழும்ப வேண்டும் என்றால், அநேக நேரங்களிலே நம்முடைய வல்லமையை அறியாமலே போய் விடுகிறோம். எந்த வல்லமை நாம் இழந்தோமோ அதே வல்லமையை நாம் பெற்றுக்கொள்வதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து பெற்று தந்து கொண்டு அவர் பரலோகம் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவன் அந்த வல்லமை நாம் பெற்றிருக்கிறோமா? அந்த வல்லமையிலே நாம் நிலைத்திருக்கிறோமா? எந்த அதிகாரத்திலே அந்த வல்லமை நாம் பெற்றோம் அப்படின்னு பார்த்தோமானால், அவர் சர்ப்பத்தின் தேளி மிதித்தார். அவர் வைத்திருந்த எல்லா பாவ சாபங்கள் உள்ள மனிதனை ரட்சிப்பதற்காக இந்த மண்ணுலகிலே மனிதனை ரூபத்தில் வந்து வல்லமையை இழக்க வைத்த சத்துருவின் கிரியைகளை முறித்து போட்டார், மிதித்து போட்டார். அந்த சத்ரு வைத்த கண்ணியிலிருந்து நம்மை விடுதலை செய்வதற்காக அந்த பாவத்தினால் சம்பவிக்கப்பட்ட மரணத்தை முற்றிலுமாய் ருசி பார்த்து அந்த மரணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்காக அவர் இந்த பூமியில் வந்து அதை முடித்தார், மரணத்தை வென்றார். அதனால்தான் அந்த வல்லமையை நமக்கு தந்திருக்கிறார். எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்தோமோ, அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டோமோ, அப்பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டோம். அப்போ அவர் பிள்ளைகளுக்கு என்ன செய்தார் அப்படி என்று பார்த்தோமானால், லூக்கா 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, சர்ப்பத்தின் தேளையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமையிலே மேற்கொள்ளவும் தேவன் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். காரணம், நாம் அவருடைய பிள்ளைகள். அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை தந்திருக்கிறார். அதை நாம் பெற்றிருக்கிறோமா? நாம் அதை தரித்திருக்கிறோமா? ஒருவேளை அதெல்லாம் இல்லாமல் போகிறதுனால தான் ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிறப்பை நாம் கொண்டாடும் பொழுது அவர் எதற்காக வந்தார் என்ற நோக்கத்தை நாம் அறிந்து கொண்டே இருக்கிறோம். அநேக செய்திகளை நாம் பார்க்கிறோம், வாசிக்கிறோம், கேட்கிறோம். ஆனால் எல்லா செய்தியும் அந்த சிலுவையிலே கொண்டு போய் முடிக்கப்படுகிறது. காரணம், அந்த சிலுவை நிமித்தம்தான் நமக்கு ஒரு மறு உயிர் அடையும்படி, மறுபிறவி போல மீண்டும் நாம் மரித்தும் பிழைத்திருப்போங்கிற ஒரு சத்திய வார்த்தை நமக்கு நிலைத்திருக்கிறதுக்கு காரணமே அவர் மரித்து பிழைத்து பரலோகம் சென்று உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஏற்படுத்தி நான் வைக்கிறேன், நான் மீண்டும் வருவேன், அங்கே பரிசுத்தவான்களை அழைத்து கொண்டு போவேன், இதுவரையிலும் பாவியா இருந்த உங்களையும் என்னையும் பரிசுத்தமாக்குவதற்காக அவர் வந்து பேசி வைத்த வசனங்கள், எழுதி வைத்த வசனங்கள் நம்மை புடமிட்டு கொண்டே இருக்கின்றது, நம்மை உருவாக்கி கொண்டே இருக்கிறது, நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அப்ப நாம் அந்த வல்லமையை மீண்டும் தரித்து கொள்வதற்காக, இந்த பூமியிலே சர்ப்பமும் தேளும் நிறைந்த ஒரு பூமிதான், சத்ருவின் போராட்டம் நிறைந்த பூமிதான். ஆனால் போராட்டம் உண்டு. ஆனால் போராட்டத்தை இயேசு கிறிஸ்து ஜெயித்தார். நாமும் ஜெயிப்போம். எப்பொழுது? வல்லமையை தரித்து கொள்ளும் பொழுது. அதனால தான் சொல்றார், எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். அதனால் நாம் இழந்து போன வல்லமைகளை மீண்டும் நாம் தரித்து கொள்வதற்காக. அதனால் பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்துக்கொள். நாம் இழந்து போனோமே, தேவ சாயலை இழந்தோமே. ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தேவ சாயல் சத்ருவினால் இழக்கப்பட்டோம். பிசாசன் அவன் வஞ்சித்தான், அதில் விழுந்ததினாலே பாவம் பெருகிற்று. பாவத்தினாலே நாம் தேவ சாயலை இழந்து நின்ற அந்த காரியம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். பாவம் பெருக பெருக ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தேவன் உலகத்தை அழித்து புது சன்னதிகளை எழுப்பி எழுப்பி வந்ததை வேதத்தில் நாம் பார்க்க முடியும்.
ஆயினும் முற்றிலுமாய் உலகம் இரட்சகராக இயேசு கிறிஸ்து இந்த மண் உலகிலே வந்தார். அதற்கு காரணம் நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை பரிசுத்தம் அடையும்படியாக, பரிசுத்த வாழ்க்கைக்குள் நம்மை பிரகாசிக்க செய்வதற்காக அவர் சித்தம் கொண்டபடியாய் பிதாவின் சித்தத்தை அவர் நிறைவேற்றினார். நாம் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் எழும்ப வேண்டும், தரித்து கொள்ள வேண்டும், உடுத்து கொள்ள வேண்டும். அதனால் அநேக நேரங்களில் நாம் முடங்கியே கிடக்கிறோம். இந்த பண்டிகை நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், எதற்காக நான் அந்த வல்லமையை உங்களுக்கு தந்தேன், எதற்காக நான் அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தந்தேன், எதற்காக இந்த பாவிகளுக்காக அவர் மரிக்க வேண்டும், அவர் பரிசுத்தமானவர் அல்லவா? அதனால தான் அவர் சொல்றார், நான் பரிசுத்தமாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிற நீங்களும் பரிசுத்தவானாய் இருங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ நாம் பரிசுத்தமாக வேண்டியது காரணம் என்ன? அவர் திரும்பி வரும் பொழுது நாம் பரிசுத்தமாக இருந்தால் தான் அவரோடு போக முடியும், மறுரூபம் அடைய முடியும். ஒருவேளை கிறிஸ்துக்குள்ளாக பரிசுத்தமாய் வாழ்ந்திருந்தால் தான் முதலாவது எழுந்து போக முடியும் அவர் வருகையில். அதனால் நாம் விழித்திருக்க வேண்டும், அதற்கு எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருக்கிற நாம் அந்த வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும். அந்த அதிகாரத்தின் உரியவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவது, அலங்காரமான ஒரு வஸ்திரத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதை உடுத்து கொள்கிற கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று காரியங்களுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். ஒன்று, விழுந்து போன நம்மை எழுந்து நிற்க செய்வதற்காகவும், எல்லா இழந்து போன வல்லமையை பெற்றுக்கொள்வதற்காக, வல்லமையை தரித்து கொள்வதற்காக. வல்லமை எப்பொழுது வருகிறது? பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நாம் பலமடைகிறோம். அந்த பலத்தின் நிமித்தமாய் அந்த வல்லமை நம்மை வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த வல்லமை எதற்காக என்றால் இந்த போராட்டத்தை ஜெயிப்பதற்காக மாத்திரமே. ஆனால் இந்த உலகம் எப்படி வேணாலும் நம்மை புரட்டி போடலாம். ஆனாலும் அந்த வல்லமை எதற்காக நாம் தந்திருக்கிறார் என்றால் அந்த போராட்டத்தை மேற்கொள்வதற்காக. அவர் எப்படியெல்லாம் இந்த பூமியிலே வாழும் பொழுது போராடி ஜெயித்தாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் நம் சிலுவையை சுமந்து கொண்டு தான் அவரை பின்பற்ற முடியும். பின்பற்றுகிற நாம் வல்லமை தரித்திருந்தால்தான் அவரோடு நாம் போக முடியும். இந்த வல்லமை அது பராக்கிரமத்தை வெளிப்படுத்துவதற்கான வல்லமை அல்ல, நாம் நிதானமாய் சிந்தித்து அவரை போல அவரிடத்தில் கற்றுக்கொண்டதை வெளிப்படுத்துவதற்காக. அவரிடத்தில் நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? மனத்தாழ்மையும் நீடிய சாந்தத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதுக்கு நாம் வல்லமை பெற்றவர்களாய் காணப்பட வேண்டும். அது இல்லாமல் சண்டை போடுவதற்காக அல்ல, எரிச்சல் கொள்வதற்காக அல்ல, கோபம் கொள்வதற்காக அல்ல, வெறி கொள்வதற்காக அல்ல, இச்சை கொள்வதற்காக அல்ல. இது எல்லாமே நம்மை பலவீனப்படுத்துகிறது தான். ஆனால் இவைகளை மேற்கொள்வதற்கான வல்லமையை நாம் தரித்து கொள்ள வேண்டும். அதற்கு இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். அவரிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மனத்தாழ்மை வெளிப்படும், நீடிய பொறுமையை காத்துக்கொள்ள முடியும். அதற்கு ஒரு வல்லமை உண்டு. அந்த வல்லமையை தான் நாம் தரித்து கொள்ள வேண்டும். மூன்றாவது நாம் பார்த்தோமானால் இழந்து போன சாயல், அந்த அலங்காரத்தை நாம் மீண்டும் உடுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு நீதியின் பாதையிலே நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் இயேசு இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்ற முடியும். அதை தான் அவர் விரும்புகிறார். எனவே அநேக காரியங்கள் நம்மை நெருக்கி கொண்டிருக்கலாம், போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த பண்டிகை நாளிலே கர்த்தர் சொன்னபடி நாம் எழுந்திருந்தோமானால், நாம் அவருடைய வல்லமையை தரித்திருந்தோமானால், அவருடைய அலங்கார வஸ்திரத்தை உடுத்திருந்தோமானால், ஒரு இயேசுவின் பிள்ளைகளாய் காணப்படுவோம். இயேசுவின் பிள்ளைகளாய் நாம் காணப்படும் பொழுது நாம் சர்ப்பத்தின் தேளையும் மிதிக்கிற அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்கிற அதிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே நாம் தோல்வியை பெற மாட்டோம், நன்மையை மாத்திரம் கண்டடைவோம், தோல்வியை வென்று விடுவோம் இயேசுவின் மகிமையினாலே. ஆனால் அவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அந்த ஜீவ வார்த்தை நமக்குள் இருக்கிறது. அதை பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தி வழி நடத்துகிறார். அவரை நாம் உறுதியாய், அந்த உறுதியாய் பற்றி கொள்கிற மனதுடையவனாய் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பூர்ணமான சமாதானத்தை கண்டடைய முடியும். எனவே இந்த கிறிஸ்துமஸ் அன்று உங்களுக்கு ஒரு பூர்ண சமாதானம் உண்டாயிருக்கும். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தும்படியாக பிறருக்கு நாம் ஒளியாயிருப்போமாக. அதற்கு நாம் எழுந்திருப்போம், வல்லமையை தரித்திருப்போம், அலங்கார வஸ்திரத்தை உடுத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் இந்த நாளையும் இந்த வாரத்தையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். புதிய ஆண்டுக்கு நாம் பிரவேசிப்பதற்கு முன்பாக நாம் நாமே சுத்திகரித்து கொண்டோமானால் அந்த புதிய ஆண்டிலும் நன்மையை பெற்றுக்கொள்வோம். அதனால் என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். இந்த ஆமாப்பா கிறிஸ்துமஸ் அன்று என் தேவன் அப்பா எங்களோடு பேசினபடியே நாங்கள் எழுந்திருக்க கிருபை பாராட்டும்.
ஆமாப்பா, எங்கெல்லாம் விழுந்து கடந்தோமோ, எங்கெல்லாம் நொறுங்கி இருக்கிறோமோ, எங்கெல்லாம் அப்பா வேதனைப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிறோமோ, அவைகளை உதறிவிட்டு எழுந்திருக்க கிருபை செய்யும். உம்முடைய வல்லமையை தரித்து கொள்ள கிருபை செய்யும். உம்முடைய அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள்ள கிருபை செய்யும். இந்த வாரத்தில் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பீராக. இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே, இந்த பண்டிகை நாளிலே கர்த்தர் அநேகரை ஆசீர்வதிப்பேராக, ஆசீர்வதித்து வழி நடத்துவேராக. எல்லா குறைகளையும் கர்த்தர் நீக்கலாக்கி போட்டு கிருபையினால் வழி நடத்தும் அப்பா. இந்த உலகம் எங்கும் கொண்டாடப்படுகிற இந்த கிறிஸ்துமஸ் குறித்து நாங்கள் இன்னும் மேன்மை பாராட்ட என் தேவன் ஜீவித்து கொண்டு இருக்கிறார் என்பதற்கு நாங்கள் சாட்சியாக இருக்க எங்களை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Merry Christmas. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி புதிய ஆண்டுக்கு நாம் கடந்து போக போகிறோம். அப்போ இயேசுவினுடைய அந்த பிறப்பு, அவர் வந்த நோக்கம், அவருடைய சித்தம் நிறைவேற்ற நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் புதிய ஆண்டிலே பெரிய காரியங்களை நம் நடுவிலே செய்வாராக. கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. ஆமென். இந்த தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எண்களை நீங்கள் தொடர்பு கொண்டு ஜெப விண்ணப்பங்களை கொடுத்து ஜெபிக்கலாம். சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சிகளை நிலைத்திருக்கும்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless you.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு.
கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு.
பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாரு.